Mahabalipuram, Kanchipuram, Pallava சாம்ராஜ்யம், அதுக்கும் சீனாவுக்கு இடையிலான தொடர்பு. bodhidharma கருப்பு நிறம் கொண்ட தென்னிந்தியாவிலிருந்து வந்த ஒரு சித்தர் என்று சொல்லுகிறது. கிபி 520 அவர் மகாபலிபுரத்திலிருந்து கிளம்பி சீன அரசவைக்கு சென்றதாக வரலாறு. இரண்டாவது நந்திவர்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்டது தான் இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயில். இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலுடைய அந்த பிராகாரத்தில் சீன பயணியான யுவான் சுவாங்கனுடைய சிற்பம் ஒரு புடைப்பு சிற்பமாக இன்றைக்கும் இருப்பதை நாம் காண முடியும். சீன மன்னனுக்கும் பல்லவ மன்னனுக்கும் இடையில் இராணுவ ஒப்பந்தம் இருந்தது. திபெத்தை பாதுகாக்கும் பொறுப்பு பல்லவ மன்னனிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்திய பிரதமர் மோடிக்கும் சீன அதிபர் xijinping இருவருக்கும் இடையே இன்ஃபார்மல் சம்மிட் மகாபலிபுரத்தில் இந்த மாதம் 11, 12, 13 ஆகிய தேதிகளில் நடக்க இருக்கிறது. அது வந்து இன்ஃபார்மல் சம்மிட், அதிகாரபூர்வமற்ற பேச்சுவார்த்தை அப்படின்னு பொருள். இப்படிப்பட்ட சரித்திர புகழ்மிக்க ஒரு பேச்சுவார்த்தை இது வந்து செகண்ட் டைமாக இங்கே நடக்குது. ஃபஸ்ட்டு இன்ஃபார்மல் டாக்ஸ் வந்து எங்கே நடந்ததுன்னா, போன வருஷம் ஏப்ரல் 27, 28 அந்த தினத்தில் வந்து வூஹான் என்கிற சீன நகரத்தில் நடந்தது. இப்போ ரெண்டாவது செகண்ட் இன்ஃபார்மல் டாக்ஸ் வந்து மகாபலிபுரத்தில் நடக்க இருக்கிறது. இப்போ நம்முடைய கேள்வி என்னென்னா, இப்படிப்பட்ட சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சுவார்த்தை ஏன் தமிழகத்தில் நடக்க வேண்டும்? இந்தியாவில் இடமே இல்லையா? ஏன் தமிழகத்தில் நடக்க வேண்டும்? ஏன் மகாபலிபுரத்தில் அதுவும் நடக்க வேண்டும்? தமிழகத்துக்கும் சீனத்துக்கும் இடையிலான தொடர்பு தான் என்ன? இதை நோக்கித்தான் நாம் பயணம் செய்யவிருக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக்கு. பல நூற்றாண்டு காலம் பின்னோக்கி நாமெல்லாம் செல்ல வேண்டியிருக்கிறது. இதில் சீனாவுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் அல்லது சீனாவுக்கும் மகாபலிபுரத்துக்குமான முதல் தொடர்பு அப்படிங்கிறதே பட்டு தொடர்பு தான்.
அதாவது உலகத்தில் முத முதல்ல இந்த பட்டு என்பதை கண்டுபிடித்தவர்களே சீனர்கள். அவர்கள் அதில் பெரிய நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருந்தார்கள். அந்த நெய்த அந்த பட்டை அவர்கள் உற்பத்தி செய்த பட்டை விற்பதற்காக கடல் வழியாக உலகெங்கும் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அப்படி சென்ற பாதைகளைத்தான் பட்டுப்பாதை, சில்க் ரூட் என்று சொல்லுகிறோம். அதில் ஒரு பாதை சீனாவிலிருந்து மகாபலிபுரம் நோக்கி வந்தது. இன்னைக்கும் தென்னிந்தியாவில் பட்டு தலைநகராக காஞ்சிபுரம் இருப்பதற்கு இந்த சீன கனெக்ஷன் காரணம். சீனாவிடமிருந்து முதலிலே பல்லவர்கள் காலத்தில் இறக்குமதி செய்தார்கள் பட்டை. பிறகு பட்டை எப்படி உற்பத்தி செய்வது, பட்டுப்புழுக்களை எப்படி வளர்ப்பது, இவற்றையெல்லாம் இவர்கள் கற்றுக்கொண்டு கடைசியில் பட்டு உற்பத்தியில் ஒரு தன்னிகரற்ற நகராக இந்த காஞ்சிபுரம் விளங்கியது. ஆக இந்த பட்டுக்கு காரணமே சீனாவுக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கும் இடையில் இருந்த ஒரு வரலாற்று தொடர்பு, வர்த்தக தொடர்பு காரணம். அவங்க அங்கேருந்து பட்டை கொண்டு வந்தாங்கன்னா தமிழகத்திலிருந்து சீனனுடைய அந்த சீன மன்னனுடைய அவைக்கு என்னென்ன போச்சு அப்படின்னா, அது தலை சிறந்த வரலாற்று ஆசிரியர் கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் தன்னுடைய ஹிஸ்டரி ஆஃப் சவுத் இந்தியா புக்கில் அவர் சொல்கிறார், 3 பொருட்கள் ரொம்ப பிரதானமாக தமிழ்நாட்டிலேருந்து சீன மன்னனுடைய சபைக்கு போயிருக்கு. ஒன்று வைடூரியம், ஆங்கிலத்தில் கேட்ஸை அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது சந்தன மரக்கட்டை, மூன்றாவது முத்து. இந்த மூன்றும் சீனனுடைய அவைக்கு தொடர்ந்து சென்று கொண்டே இருந்திருக்கின்றன. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட இந்தியாவை பற்றி, குறிப்பாக தெற்காசியாவை பற்றி எழுதப்பட்டு இருக்கிற பண்டைய சீன வரலாற்று நூல்களில் காஞ்சிபுரம் இடம்பெறாமல் போனதே கிடையாது. எல்லா நூல்கள்லையும் காஞ்சி இடம்பெற்றிருக்கு. அப்போது சீன மொழியில் காஞ்சிபுரத்தை குவாங்ஸ் டீச்சு என்று அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். இதே வார்த்தையினால தான் யுவான் சுவாங் தன்னுடைய பயண நூலான சியூக்கி என்கிற நூல்லையும் இதே வார்த்தையினால் காஞ்சிபுரத்தை அவர் அழைக்கிறார். மகாபலிபுரம், காஞ்சிபுரம், பல்லவ சாம்ராஜ்யம், அதுக்கும் சீனாவுக்கு இடையிலான தொடர்பு. bodhidharma சீனாவினுடைய மிகப்பெரிய சமய அடையாளங்கள் ஒருவர். கிட்டத்தட்ட கன்ஃபியூஷியஸுக்கு அடுத்தது மிகப்பெரிய அடையாளமாக கருதப்படுவர் bodhidharma. இந்த bodhidharma காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். கிபி 520 அவர் மகாபலிபுரத்திலிருந்து கிளம்பி சீன அரசவைக்கு சென்றதாக வரலாறு. அவர்தான் சீன புத்த மதத்தில் சான் அப்படிங்கிற ஒரு பிரிவை உருவாக்கி, இன்றைக்கி நம்மெல்லாம் சொல்கிறோமே இந்த குங்ஃபு என்கிற தற்காப்பு கலை, அதை உருவாக்கியதே இந்த bodhidharma தான். இன்றைக்கும் அங்கே இருக்கக்கூடிய சீனாவில் இருக்கக்கூடிய ஷாவ்லின் டெம்பிளில் bodhidharma எழுதிய குறிப்புகள், அவருடைய ஓலைச்சுவடிகள் இன்றைக்கும் இருக்கின்றன. இந்த போதிதர்மாவை பற்றின குறிப்புகளை பற்றி சொல்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமான குறிப்பு என்ன அப்படின்னாக்க, bodhidharma பல்லவ மன்னன் ஒருவருடைய மூன்றாவது மகன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒரு சில வரலாற்று ஓலைச்சுவடிகள் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, bodhidharma தென்னிந்தியாவை சார்ந்த ஒரு பிராமண அரசனுடைய மூன்றாவது மகன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக தென்னிந்தியாவை எந்த பிராமணர்களும் ஆண்டது கிடையாது. ஆனால் ஒரு சில வரலாற்று குறிப்புகள் பல்லவ மன்னர்கள் தங்களை பிராமணர்கள் என்று சொல்லிக்கொண்டதாக கூறுகின்றன. இதையும் கே.ஏ. நீலகண்ட சாஸ்திரி தன்னுடைய நூலில் பதிவு செய்கிறார். ஆக இதையெல்லாம் நீங்கள் வைத்து பார்க்கிற போது நிச்சயம் இவர் பல்லவ மன்னனுடைய மகன் என்பதில் நமக்கு ஒரு உறுதி பிறக்கிறது. இன்னொன்று, அவருடைய காலம் கிபி 520 என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 520னா அநேகமாக பல்லவ மன்னனான சிம்மவர்மனுடைய மகனாக அவர் இருக்கக்கூடும் என்று யூகிக்கப்படுகிறது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று தொடர்பு அங்கே இருக்கிறது. திபத்தை சார்ந்த, திபத்தினுடைய புத்த மதத்தை சார்ந்த ஒரு பழைய ஒரு ஏடு, அது இந்த bodhidharmaவை பற்றி சொல்லுகிறப்போ என்ன சொல்லுகிறதுனா, கருப்பு நிறம் கொண்ட தென்னிந்தியாவிலிருந்து வந்த ஒரு சித்தர் என்று சொல்லுகிறது. ஸோ அது சொல்லுகிற அந்த தென்னிந்தியா, கருப்பு நிறம், இது எல்லாம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் தமிழர் என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இது ஒன்று. இன்னொரு விஷயம் இருக்குது. அண்மை காலத்தில் தென்கிழக்கு சீனாவில் இருக்கக்கூடிய குவாங்ஸு அப்படிங்கிற ஒரு துறைமுகப்பட்டினம், அது ஒரு காலத்தில் எப்படி நம்ம மகாபலிபுரம் மிகப்பெரிய துறைமுகப்பட்டினமாக கிமுவிலிருந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு வரை செழிப்பாக இருந்ததோ அதுபோல் இந்த குவாங்ஸு நகரமும் இருந்தது. அங்கே ஒரு அகழ்வாராய்ச்சியில் ஒரு கல்வெட்டு கிடைக்கிறது. அந்த கல்வெட்டில் ஆச்சரியமான தகவல் என்ன அப்படின்னா, அந்த கல்வெட்டினுடைய காலம் கிபி 1281 அப்படின்னு அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். அந்த கல்வெட்டில் இருக்கிற ரொம்ப வியப்புக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, குப்லாய்கானுடைய அந்திம காலத்தில் அந்த கல்வெட்டு வடிக்கப்பட்டிருக்கிறது. குப்லாய்கான் மங்கோலியாவை சார்ந்தவன், ஆனால் சீனாவையும் கட்டி ஆண்டான். அப்போது குப்லாய்கான் முதுமையின் பிடியில் இருந்தவன். ஸோ முதுமையின் பிடியில் நோயுற்றிருந்த அந்த மன்னன் குப்லாய்கான் நலம் பெற வேண்டி பழனியைச் சேர்ந்த சம்பந்த பெருமாள் என்பவர் மன்னனுக்காக வேண்டி திருக்காணீஸ்வரம் என்கிற பெயரில் சிவன் கோயிலை கட்டினான் என்று சீனாவிலே கல்வெட்டு கிடைத்திருக்கிறது. இந்த கல்வெட்டு சீன மொழியிலும் தமிழ் மொழியிலும் வடிக்கப்பட்டிருக்கிறது. இதை விட ஒரு ஆச்சரியம், ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அதே இடத்துல இன்னொரு கல்வெட்டும் கிடைக்கிறது. அது 3 வரி கல்வெட்டு, மேலே தமிழ்லையும் கீழே சீன மொழியிலும் எழுதப்பட்டிருக்கிறது, பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மன்னனின் நலம் வேண்டி பழனியைச் சேர்ந்த சம்பந்த பெருமாள் கட்டுவித்த கோயில் என்பதாக அதிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆக இந்த அளவுக்கான ஒரு வரலாற்று தொடர்ச்சி சீனாவுக்கும் காஞ்சிபுரத்துக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கும் இடையிலே இருந்திருக்கிறது. இரண்டாவது நந்திவர்ம பல்லவன் காலத்தில் கட்டப்பட்டது தான் இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயில். இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலுடைய அந்த பிராகாரத்தில் திருச்சுற்றில் போனீங்கன்னா தென்மேற்கு மூலையில் சீன பயணியான யுவான் சுவாங்கனுடைய சிற்பம் ஒரு புடைப்பு சிற்பமாக இன்றைக்கும் இருப்பதை நாம் காண முடியும். அது செதுக்கப்பட்டிருக்கு. அதாவது யுவான் சுவாங் அதை டிப்பிக்கலாக ஒரு சீன பயணிக்க உண்டான நீளமான ஒரு மீசை, கையில் அவங்க எப்போதுமே விசிறி வச்சுட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல என்னென்னா ஒரு சின்ன விசிறி போல கருதத்தக்க ஒரு சாமரம் வைத்து கொண்டு இன்னொரு கையில் ஒரு சின்ன தடி ஒன்றை பிடித்து கொண்டு யுவான் சுவாங் இருப்பது போன்ற ஒரு சிற்பம் இன்றைக்கும் நாம் பார்க்க முடியும். இது சீனாவுக்கும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கும் இடையிலான, காஞ்சிபுரத்துக்கு இடையிலான தொடர்பை காட்டக்கூடிய ஒன்று. அதாவது முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் காலத்தில் தான் யுவான் சுவாங் காஞ்சிபுரம் வருகிறார். காஞ்சிபுரத்தை அவரும் அவருடைய நூலில் குவாங்ஸ் சிச்சி என்றே அவரும் குறிப்பிடுகிறார். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, தன்னுடைய அந்த சியூக்கியில் சொல்கிறப்ப காஞ்சிபுரத்தை பற்றி பல்வேறு விவரணைகள் சொல்லுகிறார். அதில் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம், அசோகர் எழுப்பிய 100 அடி உயரம் உள்ள பௌத்த ஸ்தூபி ஒன்று காஞ்சிபுரத்தில் நிறுவப்பட்டு இருந்தது என்று கூறுகிறார். இன்றைக்கி அதனுடைய தடயம் தெரியலை. ஆனால் மிக அண்மையில் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றுத்துறை, அகழ்வாய்வுத்துறை, அப்புறம் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி பல்கலைக்கழகம் எல்லோரும் சேர்ந்து, அத்தனை துறைகளும் சேர்ந்து காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் அகழ்வாய்வு மேற்கொண்ட போது அங்கு ஒரு மிகப்பெரிய ஸ்தூபி இருந்ததற்கான அதுக்கான ஒரு ஃபவுண்டேஷன் வட்ட வடிவிலான மேடை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இதெல்லாம் நடந்திருக்கிறது. இந்த அளவுக்கான ஒரு தொடர்ச்சி, வரலாற்று தொடர்ச்சி நமக்கும் சீனாவுக்கும் இடையில் இருந்திருக்கிறது. சோழர்கள் காலத்தில் இதே ஒரு தொடர்பு பிற்காலத்தில் மிகச் செழிப்பாக இருந்திருக்கிறது. நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் அவருடைய அந்த புத்தகம் A History of South India பக்கம் 302 இது பற்றி அந்த வரலாற்று குறிப்பை ஆண்டுகள் துணையோடு அவர் சொல்லுவார். 1015 முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் ஒரு ட்ரேடு டெலிகேஷன், அவர் இங்கிலீஷில் குறிப்பிட்டிருக்கிற வார்த்தை, நம்ம வர்த்தகர்கள் அடங்கிய குழு அப்படின்னு சொல்லலாம். அந்த குழு சீன மன்னன் அவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது கடல் மார்க்கமாக. இங்கேருந்து கிளம்பி அவங்க 3 ஆண்டுகளில் சீனாவுடைய அரசரவைக்கு அவங்க சென்றிருக்கிறார்கள். இது முதலாம் ராஜராஜ சோழனுடைய அந்திம காலத்தில், அவருடைய ஆட்சி அவர் காலம் முடிகிற காலத்தில் அது நடந்திருக்கு. அதற்கு பிறகு 1035ஆம் ஆண்டு முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தில் இதே போல் ஒரு வர்த்தக குழு சீனாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு 1077 முதலாம் குலோத்துங்கன் சோழ காலத்தில் ஒரு பெரிய வர்த்தக குழு. அது எப்படின்னா 72 பேர் கொண்ட வர்த்தகர்கள் அடங்கிய ஒரு குழு சீன மன்னன் சபைக்கு சென்றிருக்கிறது. அவர்கள் பெரிய வெசல்லாம் இது பண்ணி பல்வேறு கப்பல்களில் ஏறி அவர்கள் சென்றதாக அந்த பயண குறிப்பு இருக்கிறது. இந்த சோழ மன்னர்களில் குலோத்துங்கனை பற்றிய குறிப்புகள் நிறைய சீன மொழியில் எழுதப்பட்டிருக்கு. சீன மொழியில் குலோத்துங்கனுடைய பெயர் திகிவா கியோலா என்று சொல்லப்படுகிறது. இந்த திகிவா கியோலானா அதனுடைய மொழிபெயர்ப்பு என்னன்னா தேவன் குலோத்துங்கன் என்பதாகும். ஆக இந்த அளவுக்கான ஒரு வரலாற்று தொடர்பு இருந்திருக்கிறது. இதில் இந்த bodhidharmaவை பற்றிய ஒருவர் நாவல் எழுதியிருக்கிறார், கயல் பரதவன் என்பவர். அந்த நாவலில் ஒரு குறிப்பு என்ன வருதுன்னா, சீன மன்னனுக்கும் பல்லவ மன்னனுக்கும் இடையில் இராணுவ ஒப்பந்தம் இருந்தது. திபெத்தை கட்டிக்காத்து பாதுகாக்குமாறு சீன மன்னன் பல்லவ மன்னனை, குறிப்பாக இரண்டாவது நரசிம்மவர்ம பல்லவனை கேட்டுக்கொண்டார். அதற்கிணங்க திபெத்தை பாதுகாக்கும் பொறுப்பு பல்லவ மன்னனிடம் ஒப்படைக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக ஒரு நாவல் இலக்கியத்தில் வரக்கூடியதை நாம் வரலாற்று குறிப்புகளாகவோ ஆதாரமாகவோ பயன்படுத்துவதற்கில்லை. என்றாலும் சீன மன்னர்களுக்கும் பல்லவ மன்னர்களுக்கும் இடையில் ஒரு தகவல் தொடர்பு இருந்திருக்கிறது என்பது அதற்கு பின்னால் வருகிற பல்வேறு விதமான வரலாற்று குறிப்புகளிலிருந்து தெரிகிறது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இரண்டாவது நரசிம்மவர்ம பல்லவன் காலத்தில் அந்த பல்லவனுடைய அனுமதி பெற்று சீன அரசன் நாகப்பட்டினத்தில் ஒரு பெரிய புத்த விகாரையும் அன்னசத்திரமும் கட்டியிருக்கிறார். அது யாருக்காகனா அவங்க அந்த சீன பயணிகளுக்காக, அவங்க வந்தால் போனால் தங்குவதற்கென்றே அங்கே கட்டியிருக்கிறார். அவர்கள் தங்கி உணவு உண்டு இளைப்பாரி செல்வதற்காக அது கட்டியிருக்கிறார். இது என்னன்னா, இது போன நூற்றாண்டின் தொடக்க காலம் வரை இந்த கட்டடம் இருந்திருக்கிறது. அதை சாதாரண பொதுமக்கள் சீன பக்கோடா என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அது சிதிலமடைந்து விட்டது, இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டது. ஆனால் அப்படி ஒன்று இருந்திருக்கு, இந்த விதமாக ஒன்று இருந்திருக்கிறது. அதே போல் சீன மொழியில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு பழங்கால புத்தகம் கியோ தங்கசு அப்படின்னு பேர். அந்த நூல் பல்லவ மன்னர்கள் அனுமதியோடு மகாபலிபுரத்தில் புத்த கோயிலும் சத்திரமும் கட்டப்பட்டதான தகவலை சொல்லுகிறது. இப்படியான பல்வேறு தகவல்கள் இருக்கின்றன. இதோட ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னவென்றால், தஞ்சை மாவட்டத்தை சார்ந்த கடற்கரையோரத்தில் அண்மை காலத்தில் ஒரு முக்கியமான அகழ்வாய்வு நடந்தபோது சீன மணியும் சீனாவைச் சேர்ந்த சில செப்பு காசுகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. அந்த மணியில் சீன மொழியில் பீன் ஆங் என்று எழுதப்பட்டிருந்தது. சீன மொழியில் பீன் ஆங் அப்படின்னா அதனுடைய பொருள் அமைதி, சமாதானம் என்பதாகும். மோடியும் ஜின்பிங்கும் பேசப்போவதே அதை பற்றி தான். அகழ்வாய்வில் அந்த மணியில் சீன மொழியில் என்ன பொறிக்கப்பட்டதோ அதை பற்றி தான் இப்போதும் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த மணியில் குறிக்கப்பட்டிருக்கிற சமாதானம், அமைதி, அதனை இந்த இரண்டு தலைவர்களும் சாதிப்பார்களா? பேச்சுவார்த்தையின் பலன் என்னவாக இருக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.